வேறு யாரும் அல்லது வேறு யாருக்கும், இதை கொய் ஆர், கொய் ஆர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரகசியம் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறத யஹ் பேத் கொய் ஆர் நா ஜானே. யஹ் பேத் கொய் ஆர் நா ஜானே. யஹ் பேத் இந்த ரகசியம், கொய் ஆர் வேறு யாருக்கும், நா ஜானே தெரியக்கூடாது.
பேத் அப்படிங்கிறதுக்கு வேறுபாடு, வித்தியாசம் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. இந்த சென்டென்ஸில் பேத் அப்படிங்கிறது ரகசியம்னு வந்திருக்கு. யஹ் பேத் கொய் அவர் நா ஜானே. வேறு யாராவது அப்படிங்கிறத கொய் தூஸ்ரா அப்படின்னு சொல்லலாம். வேறு யாராவது இருந்தால் நான் அவனை மன்னிச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத
கொய் தூஸ்ரா ஹோத்தா தோ, கொய் தூஸ்ரா ஹோத்தா தோ மே உசே நான் அவனை க்ஷமானா கர்த்தா மன்னித்திருக்க மாட்டேன். க்ஷமானா கர்த்தா வேறு யாராக இருந்திருந்தால் நான் அவனை மன்னிச்சிருக்கவே மாட்டேன். கொய் தூஸ்ரா ஹோத்தா தோ மே உசே க்ஷமானா கர்த்தா.